உலகை உலுக்கிய கோர விமான விபத்து, தெய்வாதீனமாக உயிர் தப்பிய நபர். இலங்கை கடல் எல்லையில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பம். யாழ் மாநகர சபை புதிய முதல்வர் தேர்தலுக்கான 3 கட்சி வேட்பாளர்கள். ஆளும் கட்சியின் பக்கம் சாய்ந்த முற்போக்கு கூட்டணி உறுப்பினர்கள் மனு எம்பி. வெடித்து சிதறிய உடல்களின் DNA பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் காத்திருக்கும் உறவுகள். கையும் களமுமாக சிக்கினார் விக்னேஸ்வரன், சரணடைந்த சுமந்திரன், துரத்தப்பட்ட சாணக்கியன். வவுனியா மன்னார் வீதியில் விபத்து, மூவர் படுகாயம். பாடசாலை மீது விழுந்த மரக்கிளை, உயிரிழந்த மாணவர். எதிர்க்கட்சி கூட்டணி உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்ற ஒருமித்த முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இந்தியாவில் நேற்றைய தினம் ஏற்பட்ட கோர விமான விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் ஒரு பயணி மட்டும் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் நேற்று பிற்பகல் வேளை விபத்துக்குள்ளானது. குறித்த விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட மொத்தம் 242 பேர் விமானத்தில் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஏராளமானவர்கள் பலியாகினர். விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்ட நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பியுள்ளார். இதேவேளை பிரித்தானிய குடியுரிமையை பெற்ற பிஸ்வாஸ் குமார் என்பவரே இவ்வாறு உயிர் தப்பியுள்ளார். குறித்த விமானத்தில் 169 பேர் இந்தியர்களும் 53 பேர் பிரித்தானிய பிரஜைகளும் ஒரு கனேடிய நாட்டவரும் 7 போர்த்துகேய நாட்டவரும் பயணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குறித்த கோர விபத்தில் விமான பயணிகள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் உட்பட மொத்தம் 246 பேர் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் 787-8 விமானம் மருத்துவ கல்லூரிக்கு சொந்தமான விடுதி ஒன்றின் மீது விழுந்து விபத்துக்குள்ளாமையினால் அதிகம் மாணவர்கள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 15ஆம் தேதியிலிருந்து இலங்கை கடல் எல்லையில் கடற்படை ஊடாக தீவிர கண்காணிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதோடு அத்துமீறி வருகின்ற இந்திய கடல் தொழிலாளர்களையும் அவர்களின் படகுகளையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் உறுதியளித்துள்ளதாக வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய கடற்தொழிலாளர்களின் எல்லை தாண்டிய வருகையை தடுக்க இலங்கை அரசும் கடற்தொழில் அமைச்சும் தீவிரமாக இருக்கிறது. கடற்படையுடன் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றனர். எதிர்வரும் 15ஆம் தேதி தமிழக கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய எல்லை தாண்டிய வருகை தொடர்பாகவும் குறித்த விடயம் தொடர்பிலும் அரசு முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள விடயம் தொடர்பாகவும் வடபகுதி கடற்தொழிலாளர்கள் சார்பாக நாங்கள் எதிர்நோக்க உள்ள பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காகவும் நாங்கள் அமைச்சர் அலுவலகத்துக்கு சென்றோம். தமிழக கடற்தொழிலாளர்களின் 60 நாள் கடற்தொழில் தடைக்காலம் இம்மாதம் 15ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. 15ஆம் தேதிக்கு பின்னர் அவர்களின் எல்லை தாண்டிய வருகை நிச்சயம் நமது கடல் பகுதியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அரசாங்கமும் கடற்தொழில் அமைச்சும் எவ்வாறு தடுக்கப் போகிறது என்பது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் மாநகர சபையின் புதிய முதல்வரை தெரிவு செய்வதற்கான போட்டியில் 3 கட்சிகளில் இருந்து வேட்பாளர்கள் களமிறங்க உள்ளனர். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் நேற்று யாழ் மாநகர சபை மண்டபத்தில் நடைபெற்றது. 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபையில் 23 ஆசனங்களை வைத்திருக்கும் கட்சியே ஆட்சியை அமைக்க முடியும். எந்தவொரு கட்சியும் அறுதி பெரும்பான்மையை கொண்டிருக்காத நிலையில் கட்சிகள் கூட்டுக்களை அமைத்து ஆட்சி அமைக்க உள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் shakthi 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் shakthi மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தேசிய மக்கள் shakthi ஆகிய கட்சிகள் யாழ் மாநகர சபையின் முதல்வர் பதவிக்காக போட்டியிடவுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயரையும், பிரதி முதல்வர் பதவிக்கு இம்மானுவேல் தயாளனின் பெயரையும் பரிந்துரைக்க கட்சி தீர்மானித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் shakthi, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முதல்வர் வேட்பாளரை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆதரிக்கும் என்றும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் முதல்வர் பதவிக்கு கனகையா ஸ்ரீ கிருஷ்ணாவும், பிரதி முதல்வர் பதவிக்கு துரைராஜா ஈசரும் பரிந்துரைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு சுந்தரமூர்த்தி கபிலன் போட்டியிடுவார் என அந்த கட்சியின் யாழ் மாவட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் கல்தமுல்ல பிரதேச சபையின் 2 உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக கட்சியின் தலைவர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இருவரும் தேசிய மக்கள் சக்தியினால் தலைவராக பரிந்துரைக்கப்பட்ட நபருக்கு ஆதரவாக பணத்தை பெற்று வாக்களித்தமைக்காக இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியிலேயே அவர்கள் இருவரும் பண வெகுமதிகளை பெற்றதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மாற்றத்தை கொண்டு வருவதற்காக உறுதியளித்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. எனினும் அவர்கள் பண வெகுமதிகளை வழங்கி பழைய நெறிமுறைகளையே பின்பற்றுவதாக மனோ கணேசன் தெரிவிக்கின்றார். இந்தியா அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களை அடையாளம் காணுவதற்காக அவர்களின் உறவினர்கள் அகமதாபாத் வைத்தியசாலையில் காத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணித்த பலரின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை அடையாளம் காண உதவும் வகையில் DNA பரிசோதனைக்காக காத்திருக்கின்றனர். விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து அனைத்து உடல்களும் அவற்றின் எச்சங்களும் அகற்றப்பட்டு விட்டதாக இந்திய போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் இறந்தவர்களின் உடல்கள் மற்றும் எச்சங்களை கண்டெடுப்பதில் பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றை சரியாக அகற்ற பல மணி நேரம் எடுத்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்து மிக தீவிரமாக இருந்ததால் பல உடல்கள் சிதறிய நிலையில் உடல்களை காணும் செயல்முறை நிறைவுக்கு வர நீண்ட நேரம் ஆகலாம் என அதிகாரிகள் குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் சி.பி. விக்னேஸ்வரனின் கூட்டணிக்கும் ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த ஒப்பந்தத்தின்படி முதல் 2 ஆண்டுகளுக்கு விக்னேஸ்வரன் மற்றும் மணிவண்ணன் தரப்பினர் ஆட்சி செய்வதாகவும் மிகுதி 2 ஆண்டுகள் தமிழரசுக் கட்சி ஆட்சி செய்வதாகவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் உண்மையில் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி நல்லூரில் 7 ஆசனங்களையும் விக்னேஸ்வரன் மற்றும் மணிவண்ணன் தரப்பினர் 6 ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டனர். இவ்வாறான பின்னணியில் இரு தரப்பினரும் மேற்படி தீர்மானத்தை எட்டியுள்ள நிலையில் யாழ் மாநகர சபை உள்ளிட்ட பிற பகுதிகளிலும் இந்த நடைமுறையை மேற்கொள்ளலாம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்ட போதே முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் வீதியில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மன்னார் வீதியில் காமினி மகாவித்தியாலயத்துக்கு முன்பாக நேற்று மாலை இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா குருமன்காடு பகுதியிலிருந்து கண்டி வீதி நோக்கிச் சென்ற மோட்டார் சைக்கிள் காமினி மகாவித்தியாலயம் முன்பாக பூங்கா வீதியில் திரும்ப முற்பட்ட போது குறித்த மோட்டார் சைக்கிளின் பின்னால் வேகமாக வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் உட்பட மூவர் படுகாயமுற்று வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலாங்கொட ரஜவக்க மகா வித்தியாலயத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தின் மீது மரத்தின் கிளை ஒன்று விழுந்ததில் உயிரிழந்த மாணவன் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவத்தில் மேலும் 17 பேர் காயமடைந்துள்ளதாக பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் பலாங்கொட ரஜவக்க மகா வித்தியாலயத்தில் 13ஆம் வகுப்பில் படிக்கும் 16 வயது கிபிர கிருஜா என்கின்றவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மாணவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மற்றொரு மாணவரின் நிலை மோசமாக உள்ளதால் மேலதிக சிகிச்சைகளுக்காக இரத்தினபுரி பொது மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளார். பாடசாலைக்கு சென்ற 57 வயது தாயும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மரத்தின் கிளை விழுந்து கட்டிடம் 11, 12 மற்றும் 13ஆம் வகுப்புகளுக்கு பயன்படுத்தப்பட்டதாகும். காயமடைந்தவர்களில் 6 மாணவிகளும் 11 மாணவர்களும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பாடசாலை முடிவதற்கு பல நிமிடங்களுக்கு முதல் இந்த விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் பாடசாலை கட்டடம் கடுமையாக சேதமடைந்துள்ளது. மேலும் பலாங்கொடை போலீசார் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, இலங்கை சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளை கொண்ட எதிர்க்கட்சி கூட்டணி சில உள்ளூராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெற்றுக் கொள்வதற்கு பொதுவான ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஊடகங்களுக்கு நேற்று கூட்டு எதிர்க்கட்சி இந்த முடிவினை அறிவித்துள்ளது. ஒத்துழைப்பு மூலம் உருவாக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான திட்டங்களையும் அந்த கூட்டணி கோடிட்டு காட்டியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற இந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் திஸ்ஸ அத்தநாயக்க, ஐக்கிய தேசிய கட்சியின் தலதா அத்துக்குரல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் லசந்த அழகியவண்ண மற்றும் பொதுஜன பெரமுனவின் சாகர காரியவசம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெறுவதோடு மட்டும் தங்கள் ஒத்துழைப்பு முடிவடையாது. தொகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தொடர்ந்து தமது கூட்டு பணியாற்றும் என்றும் அவர்கள் இதன்போது குறிப்பிட்டுள்ளனர்.